வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம விபூதியை வச்சு ஒரு அழகான மாலை தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு நான் வந்து விபூதியை தண்ணி ஊற்றி களிமண் மாதிரி பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி அதில் நம்ம டூத் பிக்கால் ஒரு ஹோல் போட்டோம்னா அந்த மாதிரி மணி மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறம் கோல்டு பீட்ஸ் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பீட்ஸோட அந்த கேப்பு மூடி மாதிரி இருக்கிற அந்த கேப்ஸ் எடுத்துருக்கோம். பாருங்கள், இந்த மணி, அந்த கேப்ஸ், இது அந்த விபூதி உருண்டை, இது மூணுத்தையும் வச்சு நம்ம அழகான ஒரு மாலை தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த உருண்டை எப்படி செய்யணுன்றதை இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கொஞ்சம் விபூதி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு நமக்கு எவ்வளோ மணி லெங்க்த்தாக வேணுமோ அந்த அளவுக்கு விபூதி நிறைய எடுத்துக்கோங்க. நான் இப்போ காட்டுறதுக்காக சும்மா கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் பன்னீர் கூட நம்ம சேர்த்துக்கலாம், வாசனையாக இருக்கும் விபூதியில். இப்போ நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம களிமண் பதத்துக்கு எடுத்துகிட்டு வரணும். நைஸாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உருண்டை நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், வழவழன்னு இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி உருண்டையாக திரட்டிக்கோங்க. 2-3 தடவை செஞ்சிங்கன்னா கொஞ்சம் மழ மழன்னு வரும். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு மணி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கும்போதே டூத் பிக்கால் இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இல்லை தொடப்ப குச்சி இருந்தால் கூட நம்ம அதில் அந்த மாதிரி ஹோல் போட்டுட்டு இப்படி நல்லா திருவிக்கோங்க. அப்போ தான் இந்த ஹோல் இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் ஹோல் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம இப்படி போட்டுட்டு இப்படி இழுத்தோம்னா மூடிக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு இதை அப்படியே ஃபுல்லாக ஒரு நைட் ஃபுல்லாக காய வச்சுக்கோங்க. இதே போல் நிறைய உருண்டை செஞ்சு காய வச்சுக்கோங்க. இதுதாங்க, இது ரெடி பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த மணி விபூதி மணி ரெடி ஆகிடும். இப்போ எப்படி கோக்கலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் ஊசியில் நூல் கோத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோல்டு கலர் மணி கோத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த கோல்டு கேப் இருக்கிறத நம்ம இந்த பக்கமாக கோத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு விபூதி உருண்டை கோத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இது கொஞ்சம் ஃபஸ்ட்டில் கொஞ்சம் காயிற வரைக்கும் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக ஒட்டும். இப்போ ரெண்டு பக்கமும் அந்த கேப் மூடின மாதிரி போட்டுட்டோம் விபூதியில். திரும்பவும் ஒரு கோல்டு மணி இதே போல் மாற்றி மாற்றி கோத்துக்க வேண்டியதான். பாருங்கள், கோத்து முடித்தோடனே அழகாகவே இருக்கும். திரும்பவும் அந்த பீட்ஸோட கேப் பண்ணுவாங்க. பூ டிசைனில் நிறைய டிசைனில் இருக்குது, அது போல் வாங்கிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட வாங்கலாம். என்கிட்ட இருந்த சைஸு இந்த அளவு தான். இதே போல் ஃபுல்லாக கோத்துட்டு உங்களுக்கு மணி எந்த அளவுக்கு லென்த்தாக வேணுமோ அந்த அளவுக்கு கோத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம கோக்கும்போதே உடஞ்சிச்சு, உடையிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. ஏன்னா அப்புறம் மாலையாக இருக்கும்போது நடுவில் உடஞ்சிச்சின்னா உங்களுக்கு அது அந்த இடம் கேப் ஆகிடும். அதனால் கோக்கும்போது உடஞ்சிட்டாலே உடஞ்சிரும். இப்போ கோக்கிற வரைக்கும் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு அது ஃபுல்லாக உடையவே உடையாது, அப்படியே இருக்கும். பாருங்கள், நான் ஃபுல்லாக கோத்துட்டேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு 3 மணி ஒரு விபூதி உருண்டை மூணுத்தையும் கோத்துட்டு டாலர் மாதிரி கோக்க போகிறோம். பாருங்கள், இதில் கட்டிட்டோம்னா நம்ம விபூதி மாலை ரெடி ஆகிடுச்சி. இது நம்ம அழகாக ஃபோட்டோவுக்கு முருகருக்கு, சிவனுக்கு, விநாயகருக்கு இந்த மாதிரி மாலையை நம்ம மாட்டலாம், அழகாக இருக்கும். விபூதி கையில் ஒட்டாமல் இருக்க பெஃபிக்காலில் கொஞ்சம் தண்ணி கலந்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.